வெற்றி என்பது உன்னை தேடி வராது. அதை அடைய நீயே முயற்சி செய்ய வேண்டும். இந்த தினமும் சிறிய முயற்சிகளை தொடர்ந்து செய்தால் ஒரு நாள் உன் கனவுகள் நிஜமாகும். நீ ஒரு முறை தோல்வியை சந்திக்கலாம், இரண்டு முறை வீழ்ந்து போகலாம். ஆனால் மூன்றாவது முறையாக எழுந்து நிற்பது வெற்றிக்கான உண்மையான அடையாளம். இந்த வாழ்க்கை ஒரு போராட்டம். சில நேரங்களில் எதுவும் நம்மால் முடியாத போல் தோன்றும். ஆனால் விடாமல் முயற்சி செய்பவர்களே வெற்றியாளர்கள். நீ உன்னை நம்புவதை நிறுத்திவிட்டால் உலகம் உன்னை ஏற்க மாட்டாது. ஒருபோதும் உன் திறமையில் சந்தேகம் கொள்ளாதே. உன் வெற்றி உன்னை காத்திருக்கிறது. உன் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை நீயே கைப்பற்றிக்கொள். மற்றவர்கள் உன் பாதையை தீர்மானிக்க விடாதே. உன்னால் முடியும், நீ வெல்லலாம். ஒருவரும் உன்னிடம் வந்து உன்னை வெற்றியாளராக மாற்ற முடியாது. நீயே உன்னை உருவாக்க வேண்டும். உன் வாழ்க்கையின் சிற்பி நீதான். தினமும் சிறிய படிகளே உன்னை உயரம் கொண்டு செல்லும். உழைப்பை நேசி, அது உன்னை வெற்றிக்கான உயர்ந்த பாதையில் அழைத்துச் செல்லும். பொறுமையும் முயற்சியும் இருக்கும் வரை தோல்வி என்ற ஒன்று இல்லை. உன் நேரம் வரும், உன் வெற்றி கிடைக்கும். நீ வாழ்க்கையில எதுவும் எளிதாக கிடைக்காது. ஆனால் முயற்சி செய்யாதவர்களுக்கு எதுவும் கிடைக்காது. உழைத்தால் நிச்சயமாக வெற்றி உன்னுடையது. வெற்றி என்பது ஒரு முடிவல்ல. தோல்வி என்பது ஒரு அழிவல்ல. முயற்சி செய்து கொண்டே இருப்பதே வாழ்க்கை. வெற்றி என்பது முடியாது என்று நினைக்கும் தருணத்திலும் இன்னும் ஒரு முறை முயற்சி செய்ய தூண்டும் விடயம். உன் பயணத்தை நகைக்கும் அனைவரும் ஒரு நாள் உன் வெற்றிக்காக கைதட்டுவார்கள். தோல்வி என்பது ஒரு முடிவல்ல, அது வெற்றிக்கான படிகள். உன் கனவுகளை உன் செயல்களால் நிரூபிக்கவும், வார்த்தைகளால் அல்ல. உழைப்புக்கு எதுவும் சமமாக இருக்க முடியாது. கடின உழைப்பே உன்னை உன்னுடைய உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். நீ எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் உன்னை பலமாக மாற்றும். தோல்வியை வெற்றி பெற்றவர்களிடம் கேட்டால் சோ அது வெற்றிக்கான முதல் படியாக இருக்கும். வெற்றிக்கான ரகசியம் எதுவும் இல்லை. உறுதியுடன் உழைத்தால் வெற்றி உன்னை தேடி வரும். நீண்ட நேரம் போராடிய பிறகும் விடாமல் முயற்சி செய்தால் வெற்றி உறுதி. நம்பிக்கையும் முயற்சியும் இரண்டும் சேர்ந்தால் எந்த இலக்கையும் அடையலாம்.